ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் ஃபுல் டெஸ்ட் 1 அதில் வந்து ஒரு சில கேள்விகள் வந்து சந்தேகமாக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான விளக்கத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். கேள்வி நம்பர் 9, இதில் வந்து தவறான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்கோம். அது வந்து எதனுடைய சொற்களுக்கு வந்து தவறான இணை அப்படின்னா மயங்கொலி சொற்கள் 3 இது கொடுத்துருக்கோம். அதுக்கான பொருள் வந்து ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் வந்து நேர் நேராக கொடுத்துருக்கோம். ஓகேவா? இதில் பொருள் வந்து எதில் தவறுதலாக இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் டியில் வந்து தவறுதலாக இருக்குது. மற்ற மூணுலேயும் வந்து சரியாக இருக்குது. இப்போ இதுக்கான பொருள் புரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு இது புரிஞ்சிருந்திருக்கும். இதுக்கு பாருங்கள், இப்போ இந்த சொல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மழைத்துளி, ஓடை இரண்டு பொருள் வருது. இதுக்கு பாருங்கள், சிங்கம், விலங்கு, ஆள்பவர் மூன்று பொருள் சொல்லலாம். அடுத்தது இதுக்கு சக்கரம், கடல் இரண்டு பொருள் சொல்லலாம். ஓகேவா? இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விளக்கம். அதே மாதிரி தான் இதுக்கும். ஓகேவா? அடுத்தது கேள்வி நம்பர் 16. இதில் வந்து தவறான ஒருமை பன்மை இணையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம், நமக்கு வந்து ஒருமை பன்மையில் இப்போ படற்கை ஆண்பால், அவன்கிறது படற்கை ஆண்பால். இப்போ இது ஒருமையில் இருக்குது. இது பாருங்க, வருவான் அப்படிங்கிறது விகுதியாக பெற்று வரும். அடுத்தது படற்கை பெண்பால், அவள்ங்கிறதுக்கு வருவாள்ங்கிற வினைமுற்று விகுதியை பெற்று வரும். அடுத்தது ஒன்றன்பால், இது பாருங்க, அதுங்கிறதுக்கு வருங்கிற வினைமுற்று பெற்று வரும். இதில் படற்கை பலர்பால், அவர் அப்படிங்கிறதுக்கு வருவர் அப்படிங்கிறது தவறான இணை. என்ன காரணம் அப்படின்னா படற்கை பலர்பால் பெயர், அதாவது அவர் அப்படிங்கிறது என்ன விகுதியை பெற்று வரும் அப்படின்னா ஆர் ஆர் விகுதிகள் பெற்று வரும். அதாவது வந்தார், வருகிறார், வருவார் அப்படிங்கிற விகுதியை பெற்று வரும். அப்போ இந்த இடத்துல நான் என்ன கொடுத்துருக்கேன், வருவர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து வருவார் அப்படின்னு வரும். வருவருங்கிறது எப்போ வரும் அப்படின்னா பாரியும் பேகனும், அதாவது இரண்டு நேம் சொல்கிறோம் அப்படின்னா சப்ஜெக்டில் வந்து இரண்டு நேம் சொல்லும்போது இங்கே வினைமுற்று வருவர்னு வரும். ஆனாலும் இது இப்போதைக்கு பயன்பாட்டில் இல்லை. வந்தனர், வருகின்றனர் தான் இருக்குது, வருவருங்கிறது பயன்பாட்டில் இல்லை. இது வந்து சப்ஜெக்டில் இரண்டு பெயர் வரும்போது தான் வருவர்னு வரும். அவருங்கிற படற்கை பெயருக்கு நமக்கு என்ன வரும்னா வருவார் அப்படிங்கிறது தான் சரியானதாக இருக்கும். அதனால இது தவறான இணை. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னும் நிறைய பேர் வந்து டவுட்டு கேட்டிருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அந்த சந்தேகங்களை வந்து தெளிவுபடுத்துகிறேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.